இல்ல எனக்கு முதல்ல ஒரு பர்சனலான கொஸ்டின் சார் நான் ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்த டைம்ல இருந்தேன் இப்போ வரைக்குமே எப்படி சார் எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கீங்க அந் அந்த ஒரு சிரிப்பெருக்கையில எவ்ளோ பெயின் இருந்தாலும் எவ்ளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்கள பாத்தா அந்த வலியெல்லாம் போய் அப்படியே ஹாப்பியா ஆகுது ஹவுஸ் அட் பாசிபில் தென் பா நம்ம ஹாப்பியா இருந்தா நம்ம சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் ஹாப்பியா இருக்கும் சோ ஹாப்பியா இருப்போம்

அப்புறம் என்னோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் வந்திருக்காங்க ஸ்பெஷல் ராஜா சார் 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 கைண்ட் தேங்க்யூண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷம் மீடியா பெர்சன்ஸ் இருக்காங்க எல்லாரும் பார்த்ததில் ரொம்ப நாளைக்கு சந்தோஷம் என்ன சொல்றது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடக்கிறது நினைக்கிறேன் ப்ரெஸ் மீட் தனியா நடக்கும் ஆடியோ லான்ச் தனியா நடக்கும் சேர்ந்து இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஓகே உங்களோட படத்துல எப்பவுமே வந்து ஹாப்பியான நிறைய எலிமெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த ஃபேமிலி இமோஷன்ஸ் எங்கேயாவது நீங்க வந்து உள்ள கொண்டு வந்து அது அழகா டீல் பண்ணிருக்கீங்க சோ இந்த படத்துல பிரதர் அப்படின்னு டைட்டில் கொடுத்து நம்மளுடைய பூமிகா மேமும் ரவி சார் வந்து நடிச்சிருக்காங்க அந்த அழகான ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்க சார் ஆக்சுவலா எனக்கு ரியல் ரைட்னு வந்து சிஸ்டர் கிடையாது எனக்கு சோ எனக்கு நான் என்ன யோசனை இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒண்ணு கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும் நம்ம இந்த மாதிரி படம் பார்த்தேன் பிரதர் சோ உங்க ஞாபகம் வந்துச்சு உன்கிட்ட பேசணும் இல்லன்னா சண்டை போடணும் ஏதோ ஒன்னு அந்த ஒரு ஒரு ஞாபகம் வரணும் அக்கா இல்லாதவங்களுக்கு வந்து இப்படி ஒரு அக்கா இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு ஃபீல் வரணும் சோ அதுதான் வந்து டார்கெட் ஸோ அப்படிதான் வந்து இந்த படம் பிளான் பண்ணோம் ஒரு ரெண்டு மூணு ஐடியா சொன்னேன் ரவி சாரை பார்த்து ஒரு மூணு ஸ்கிரிப்ட் டிஸ்கஸ் பண்ணோம் வெதர் மூணுமே நல்லா இருக்கு வெதர் ஒரு டூ மினிட்ஸ் அப்படின்னு போனாரு போயிட்டு கரெக்டா டூ மினிட்ஸ் கழிச்சு வந்து இந்த லைன் நல்லா இருக்கு இந்த டைம்ல இது பண்ணலாம் ஏன்னா நான் வந்து ஜெயம்ல இருந்து ஆரம்பிச்சு குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி அப்புறம் சம்திங் சம்திங் சந்தோஷ் சுப்ரமணியம் இந்த இந்த ஜோன்ல நான் படம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ஸோ அந்த ஜோன்ல இந்த படம் பண்ணலாம் இது அந்த இந்த ஸ்கிரிப்ட் அந்த ஜோன்ல இருக்கு ஸோ இதை நம்ம பண்ணலாம் இப்போ கரெக்டா இருக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னாரு ஸோ அங்கே இருந்து தான் இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ட் அண்ட் குரூவ் எல்லாருமே உள்ளே வந்தாங்க அதான் வந்து ராவ் ரமேஷ் சார் வந்து ரவி சார் வந்து நானும் ரவி சார் பேசிட்டு இருந்தோம் அவரு தான் சஜெஸ்ட் பண்ணாரு எனக்கு அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஜெய் பீம்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ நான் நான் பேசும்போது ஆப்ஷன் அவர் சொன்னார் எனக்கு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு உடனே நான் ஓகே சொன்னேன் உடனே ஹைதராபாத் போய் அவருக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் சொன்னேன் அவர் இவ்வளவு நல்லா தமிழ் பேசுவாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது நான் வந்து சரி யாரோ டப்பிங் ஆர்டிஸ்ட் வச்சுதான் பண்ணணும்னு நினைச்சுதான் போனேன் பட் வீட்ல போய் கதை எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் ரொம்ப புடிச்சிருந்தது சோ அதுக்கப்புறம் தான் அவரோட கேரக்டர் நான் எப்பவுமே கொஞ்சம் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ண மாட்டோம் சோ ஆன் த ஸ்டாட்ல நிறைய இம்ப்ரூவசேஷன் நடக்கும் சோ அவரு கேரக்டர் இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணும் ஏன்னா அவரு ஈஸியா இருந்துச்சு அவரு கூட என்ன சொல்றாங்க ஒர்க் பண்றது சோ ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா இது ராவ் ரமேஷ் சார் மென்ஷன் பண்ண மாதிரி ஆக்சுவலா ரவி சார் அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு இந்த படத்துல நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படி கிடையாது எனக்கு எனக்கு எங்க இருக்குமோ அங்க நான் ஸ்கோர் பண்ணிடுவேன் பட் அது இல்லாம எல்லாருக்கும் அந்த ஒரு ஸ்கோப் இருக்கணும் அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும் ஏன்னா இது ஒரு ஃபேமிலி படம் ஸோ அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் நானும் ரவி சாரம் ஸோ அது வந்து இந்த படத்துல அமைஞ்சிருக்க எல்லாருமே ஆக்சுவலா பூமிகா மேம் அதே மாதிரி போய் பாம்பேல போய் கதை சொன்னோம் மாதிரி கேட்டு முடிச்சிட்டு மாதிரி என் பையனை பிக்கப் பண்ணும் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புனாங்க பின்னாடி ஓடி ஏன்னா ஓகேவா இல்லையா அப்படின்ட்டு கார்ல ஏறி போயிட்டாங்க இந்த கதை ஓகே சொல்றத விட அவங்க பண்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா அந்த இடத்துல ஒரு அவங்களும் இந்த படத்துக்குள்ள அவங்க டப்பிங் எல்லாம் அவங்க ஸ்கிரீன்ல பாத்ததுக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதே மாதிரி வி டிவி சார் உங்களுக்கே தெரியும் அவரு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது பேச மாட்டாரு டைலாக் அவரு அவரு இஷ்டத்துக்கு தான் பேசுவாரு ஆனா நல்லா இருக்கும் அது அதுல நம்ம வந்து நோ சொல்லவே முடியாது நான் டெய்லி காலைல ஷூட்டிங் போகும்போது இன்னைக்கு நம்ம எழுதுனதான் அவரை பேச வைக்கணும்னு சொல்லி தான் நான் போவேன் ஆனா அவரு பேச மாட்டாரு ஆனா ஆக்சுவலா என்னால நோ சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பேசிட்டு வர்ற அவரு அதே மாதிரி அதே மாதிரி நட்டி சார் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவரு ஆக்சுவலா ஒரு ஆக்டர் ஒரு டிஓபி தாண்டி நிறைய பேசுவோம் நிறைய வொர்க் பண்ணிருப்போம் இதுக்கு முன்னாடியும் சோ அவரு இப்படி எல்லாருமே அது மாதிரி சரண்யா மேம் சீதா மேம் அச்சு சார் இருக்காரு அவரு நடிச்சிருக்காரு ரவி சார் ஃபாதரா ரமேஷ் சார் எல்லாரும் பிரியங்கா மோகன் அவ்வளவு க்யூட்டா இருக்காங்க படத்துல நீங்க பாத்திருப்பீங்க சாங்ல டான்ஸ் எல்லாம் இருக்காங்க இதுல ஆஹ் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க அவங்க அது வந்து அவங்க பண்ணும்போது எனக்கு தெரியல பட் ஸ்கிரீன்ல பாத்ததுக்கு அப்புறம் அவ்வளவு நல்லா இருக்கு அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அவங்க ரியாக்ஷன்ஸ் வச்சே தனியா ஒரு ப்ளூ பர்லாம் பிளான் பண்ணிருக்கோம் இதுல ஸோ ரொம்ப நல்லா இருக்கு அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ கியூட்டா அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அது மாதிரி என்னோட டிஓபி என்னோட ஆர்ட் டைரக்டர் எடிட்டர் எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க என்னோட டீம் அப்புறம் மெயினா சுந்தர் சார் சார் தேங்க்யூ சோ மச் சார் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சார் எனக்கு இது ஏன்னா இவ்வளோ பெரிய கேஸ்ட் வச்சுட்டு ஒரு படம் அது வந்து அதே மாதிரி லொகேஷன்ஸ் ஊட்டி அப்புறம் வந்து ஏற்காடு எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு இன்னைக்கு ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்றாரு இன்னும் நிறைய பெரிய பிளான் எல்லாம் வச்சிருக்காரு ப்ரோமோஷன்க்கு சோ அப்ப தீபாவளி வரைக்கும் நீங்க பிரதர் பத்தி நிறைய கேட்க போறீங்க நீங்க எதாவது கேளுங்க நான் சொல்றேன் இல்ல சார் நான் வந்து இந்த ஆன்ட்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் பேர் படிக்கும் போது அந்த வரிசையில உங்க படத்துல வந்து இந்த ஸ்டன்னர் சாம் அப்படின்னு மாஸ்டர் இருந்தது சாரோட படத்துல ஃபைட்டா அப்படிங்கற மாதிரி இருந்தது சோ அத பத்தி கண்டிப்பா உங்களுக்கு கிட்ட கேக்கணும் நினைச்சேன் என் படத்துல நான் யூஸ் பண்ணதே கிடையாது இருந்து யூஸ் பண்ணுவாங்க அடிபட்டா இது வரைக்கும் நான் எந்த படத்துலயும் யூஸ் பண்ணதே இல்ல ஐ மீன் இருக்கு படத்துல பட் அது வந்து ரொம்ப சீரியஸ் ஐ மீன் ரொம்ப கிடையாது ஒரு எப்படி அப்படிதான் இருக்கு படத்துல இதுல ஆக்சன் சீக்வென்ஸ்லாம் இருக்கு एक्चुअली ரெண்டு மூணு இருக்கு இந்த படத்துல அது வந்து கதைக்கு ரொம்ப தேவையான இடத்துல தான் அந்த பைப் பண்ணிருக்கோம் அதுலயும் ரவி சார் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு காமெடி இருக்குப்பா நம்ம படத்துல எப்படிப்பா இல்லாமல் இருக்கும் அது கிடைவா இருக்கு ரவி சார்ரும் பழகிருக்காரு அவருடைய சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையா பண்ணிருக்காரு வி டி விகனேஷும் அவரும் சேர்ந்து பண்றதுலாம் நிறைய லெவல்ல இருக்கு வி டி விகனேஷ் இங்க பாத்தீங்களா டான்ஸ் எல்லாம் பாத்துலாம் நல்லா இருக்கு ஓகே சார் சூப்பர் வெரி நைஸ் அதே மாதிரி உங்களுடைய அந்த ஷார்ட் ஃபார்ம்ஸ் பத்தி கேட்கணும் உங்களோட முதல் படத்துல எஸ்எம்எஸ் எம் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சோம் நிறைய பேர் ஷார்ட் ஃபார்ம்ஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க சோ அதுக்கப்புறமா ப்ரோ அப்படின்னு தான் ஐ திங் எப்படி படிஸ் கோயின் டு கால் டூட் அப்படிங்கற மாதிரி இப்போ ப்ரோனு கூட கூப்பிட போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் எப்படி தேடி தேடி வைப்பீங்களா இந்த மாதிரி டைட்டில் ஹிட் ஆகணும் அப்படிங்களா நான் வந்து எதார்த்தமா வைப்பேன் அது ஷார்ட் ஃபார்ம் ஆயிடும் அப்படி நான் சொல்ல மாட்டேன் தேடி தேடி தான் வைப்பேன் இதுல வந்து ஆக்சுவலா பிரதர் அப்படின்னா இப்போ அவங்களே ப்ரோ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சோ இப்போ நான் வைக்கிறது இல்லை அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க முதல்ல நான் தேடி தேடி வச்சிட்டு இருந்தேன் ஆஹ் சோ ஆல்ட்டுகெதர் ஒரு இந்த தீபாளிக்கு ஒரு ஃபேமிலி எண்டர்டெயின்மென்ட் நீங்க தியேட்டர்ல போய் ஒரு ஃபேமிலியா இந்த படம் பார்த்துட்டு வெளில வரும்போது வந்து ஒரு ஒரு ஃபீல் ஒரு ஹாப்பியா இருக்கும் ஒரு இப்ப நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவோம் ஊருக்கு போவாங்க எல்லாரும் தீபாவளிக்கு நல்லா சாப்பிடுவாங்க படம் தான் என்ன படம் பார்க்கலாம் அப்படிங்கறப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி படம் எல்லாரும் சேர்ந்து போலாம் பசங்களை கூப்பிட்டு போலாம் ஃபேமிலி கூப்பிட்டு போகலாம் ஒரு மொத்தம் ஒரு முப்பது டிக்கெட் அந்த மாதிரி போய் பார்த்துட்டு நீங்க வெளில வரும்போது கண்டிப்பா ஒரு ஒரு நல்ல எமோஷன் இருக்கும் இந்த படத்துல ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் இருக்கும் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க எனக்கு ஆக்சுவலா என்னோட ஆக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் ரொம்ப பேஷியன்ஸா நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா நான் ஆக்சுவலா யாரு நான் நான் வந்து யாரு பேர் அதை மிஸ் பண்ணித்தான் சாரி பட் எல்லாருமே அவ்வளவு சப்போர்ட் பண்ணிருக்காங்க அது எனக்காக பண்ணிருக்காங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்

அதே மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும் எந்த ஜேர்னா அவருக்கு செட் ஆகும் அவர் எஸ்ன்னு சொல்லிட்டாருனா அதுக்கு அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாரு அவர் மைண்ட் அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு அவரு ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு கேப்புக்கு அப்புறம் ஒரு ஜாலியா ஒரு படம் பண்ணலாம் அவர் டிசைட் பண்ணி இதுல வந்து அவரோட பெஸ்ட் கொடுத்துருக்காரு டப்பிங்லலாம் பெரிய எஃபர்ட் போட்டிருக்காரு அப்புறம் வந்து ஹாரிஸ் சார் அவரோட பெரிய ஃபேன் நான் ஆக்சுவலா என்னோட ஃபோன் இப்போ கூட செக் பண்ணலாம் நான் காசு கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ண சாங் ஹாரி சார் சாங் மட்டும்தான் மற்ற இதெல்லாம் ஏதோ ஒன்று அங்கே அங்கே டவுன்லோட் பண்ணி வாங்கிலாம் வச்சுப்பேன் இல்லன்னா யூடியூப்ல கூட கேப்பேன் ஆனா நான் வந்து ஆப்பிள் ஐடியூன்ஸ்ல போய் நான் பர்ச்சேஸ் பண்ண சாங்ஸ்னா அது ஹாரி சார் சாங் மட்டும்தான் சோ இன்னைக்கு வரைக்கும் அவரோட பெரிய ஃபேன் அவரோட ரெண்டாவது படம் இது எனக்கு சோ ஃபர்ஸ்ட் வந்து ஓகே ஓகே நான் ஒர்க் பண்ணேன் அவரோட அது ரொம்ப நல்ல மெமரிஸ் அந்த படத்துல எனக்கு எல்லா சாங்மே ஹிட் கொடுத்தாரு அது வேணாம் வச்சாங்கன்னா பெரிய ஹிட் ஆச்சு பட் எல்லா சாங்குமே பெரிய ஹிட் ஆச்சு அதுல சோ அதே மாதிரி ஹாரிஸ் சார் வந்து அவர் ஜெயம் ரவி சாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கும் வந்து பெரிய லக் வருது சோ அவரும் சொன்னாரு நீங்க பேசுங்க அவர்கிட்ட கிட்ட பண்ணலாம் அப்படின்ட்டு நான் போய் இந்த சொன்னேன் இந்த ஐடியா அவருக்கு ரொம்ப பிடிச்சது சோ இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மோட்டிவ் அவர் கொடுத்தாரு எனக்கு இந்த இந்த படம் நல்லா வர்றதுக்கு அவரும் ஒரு காரணம் அவரோட பாசிட்டிவிட்டி ஏன்னா அவரு அவர் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அது எல்லாமே எனக்கு வந்து வேல்யூ ஆட் பண்ணிருக்கு இந்த படத்துக்கு அது மாதிரி படம் பார்த்ததுக்கு அப்புறமும் அவரோட இன்புட்ஸ் இருக்கு இந்த படத்துல இப்போ மியூசிக் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆக்சுவலி வெயிட்டிங் என்ன என்ன பண்ணிருக்காரு பாக்கணும்ட்டு எல்லா சாங்குமே நல்லா வந்திருக்கு அஞ்சு சாங்கும் சோ அவரோட தொடர்ந்து வேலை செய்யணும் அவரோட பெரிய ஃபேன் நான் சோ ஸோ தேங்க்யூ ஹாரி சார் தேங்க்யூ சோ மச் Thank you சார் Thank you. Thank you very much. Yeah, thank you. Thank ஆல் all. Thank you so much. Roman Henry, நிறைய விஷயங்கள் சார் இருந்து எனக்கு தெரிஞ்சாச்சு. அடுத்ததாக நம்ம படத்துல